ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள ஜவ்வாதுபட்டியில் திருட்டுத்தனமாக கிராவல் மண் எடுத்த டிப்பர் லாரியை பொதுமக்கள் சிறைப்பிடித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள ஜவ்வாதுபட்டியில் ஐயம்பாளையம் பிரிவு அருகே தனியார் நிறுவனம் சார்பில் காற்றாலை அமைப்பதற்காக தனியார் நிலத்தில் பல இடங்களில் பொக்லைன் இயந்திரம் மூலம் ஆழமாக குழி தோண்டி அங்கு கிடைக்கும் கிராவல் மண்ணை திருட்டுத்தனமாக டிப்பர் லாரிகளில் எடுத்து சின்னக்காம்பட்டி பகுதி கொண்டு சென்று தனியாருக்கு விற்பனை செய்வதாக எடுத்துச் சென்ற ஒரு டிப்பர் லாரியை ஐயம்பாளையம் பிரிவில் பொதுமக்கள் சிறைபிடித்து போராட்டம் நடத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து தனியார் இடத்தில் கிரவல் மண் எடுத்துக் கொண்டிருந்த 3 டிப்பர் லாரிகள் அந்த இடத்தில் இருந்து மறைவாடத்தை கொண்டு சென்று நிறுத்தப்பட்டது. இது குறித்து தகவல் கிடைத்ததும் இடையக்கோட்டை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து ஒரு டிப்பர் லாரியை மீட்டு போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துச் சென்றனர். இச்சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.